வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூகுளோடைய ஏஐ டேட்டா சென்டர் பதினஞ்சு பில்லியன் அமெரிக்கன் டாலரில் விசாகப்பட்டினத்தில் நிறுவ போகிறாங்க. இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அமெரிக்காவை தாண்டி ஒரு மற்ற நாட்டில் வந்து கூகுள் இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த கூகுள் ஏஐ டேட்டா சென்டர்னா என்ன, இதனால் நமக்கு என்ன பயன், நமக்கு இன்டர்நெட் ஸ்பீடில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் தெரியுமா, நமக்கு ஸ்பீடு இன்னும் நல்லா கிடைக்குமா? ஏன்னா இதில் சைலண்ட் பார்ட்னர் Airtel கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஜியோ வந்து வெளியே தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன் இந்த Airtel வந்து இந்த ஏஐ டேட்டா சென்டரில் முக்கிய பங்கு வகிக்குது, அதானியோட வேலை என்ன, இந்த ஏஐ டேட்டா சென்டர்னால நமக்கு என்ன யூஸ் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டேட்டா சென்டர் அப்படின்னா உதாரணத்துக்கு நீங்களே உங்கள் ஹார்ட் டிஸ்கில் வந்து லேப்டாப்லையோ சிஸ்டத்துலையோ ஃபைல்ஸில் சேவ் பண்ணி வச்சிருக்கீங்களா, அந்த சேவ் பண்ணி வச்சிருக்க இடம் உங்கள் வீடோ உங்கள் ஆஃபீஸோ, அதுதான் டேட்டா சென்டர். உங்களுடைய டேட்டா சென்டர் அதுதான். அதே போலவே இந்த அப்போ நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம், அது கூகுளில் போய் வந்து சேவ் ஆகும், கூகுளோடைய சர்வரில் போய் சே சேவ் ஆகும். அந்த கூகுள் சர்வரில் சேவ் பண்ணுற இடம் தான் இந்த டேட்டா சென்டர். ஸ்டார்லிங்க் வந்து இந்தியாவில் வரதுக்கு டிலே ஆகிட்டு இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஒரு விதி என்னன்னா, இந்தியாவோட டேட்டா இந்தியாவில் தான் ஸ்டோர் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு ரூல் இருக்குது. அந்த ரூல் வந்து ஸ்டார்லிங்க் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஏற்றுக்க மறுத்துட்டாங்க. இருந்தாலும் போக போக நாங்கள் இதை பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னனால தான் ஸ்டார்லிங்க் வந்து இவ்வளோ டிலே இந்தியாவில் லான்ச் ஆகிறதுக்கு. இந்த ரூல் இந்தியாவோடைய டேட்டா இந்தியாவில் தான் இருக்கணும், உங்களுடைய சர்ச் ஹிஸ்ட்ரி எல்லாமே உங்களுடைய டேட்டா எல்லாமே வந்து இந்தியாவில் தான் இருக்கணும் அப்படிங்கிறதுனால கூகுள் வந்து இந்தியாவிலே ஒரு பிளேஸில் வந்து உங்களோட டேட்டாலாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும். அதுதான் கூகுளோட டேட்டா சென்டர். இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பதினஞ்சு பில்லியன் அமெரிக்கன் டாலரில் இயங்கக்கூடிய இந்த டேட்டா சென்டர் தான் ஆஸ்திரேலியாவுக்கும் சிங்கப்பூர் எல்லாத்துக்குமே ஹப்பாவே ஆக்ட் ஆக போகுது. சரி, இதுதான் கூகுளுடைய ஃபர்ஸ்ட் டேட்டா சென்டரா இந்தியாவில் அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது இன்னும் ரெண்டு இடத்துல கூகுளுடைய ஓன் டேட்டா சென்டர் இருக்குது. எங்கே இருக்குன்னா மகாராஷ்டிரா மும்பையில் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் டெல்லியில் ஒன்று இருக்குது. ஏன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மும்பையில் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, அதிகப்படியான சப்மரீன் கேபிள் இப்போ ஏசியா, யூரோப்பு, மிடில் ஈஸ்ட் அந்த சைட்லாம் கேபிள்லாம் போகுதுல்ல, கடலுக்கு அடியில் இருக்கிற கேபிள்லாம் போகுதுல்ல, அதெல்லாமே இந்தியாவுக்குள்ளே எங்கே ஃபஸ்ட்டு என்டர் ஆகும் அப்படின்னா மும்பையில் தான். போகிற போக்கில் ஒரு ஸ்டாப்பை போட்டு தான் அடுத்தது கோவா, அடுத்தது திருவனந்தபுரம், அடுத்தது சென்னை அப்படி சுற்றி வரும். அதிகமாக அந்த இடத்த அதி எல்லா முக்கால்வாசி கேபிள் எல்லாமே லேண்ட் ஆகிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா மும்பை. அதனால் கூகுள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிறுவன டேட்டா சென்டர் மும்பையில் இருக்குது. அதோடைய சைலண்ட் டெக் பார்ட்னர் யார் அப்படின்னா டாடா கம்யூனிகேஷன் தான். இது பின்னாடி சொல்கிறேன் ஏன் இவங்க வந்து டாட்டாவோட பார்ட்னர்ஷிப் வச்சுருக்காங்க அப்படின்னு. இதேமாரி கூத்து இப்போ விசாகப்பட்டினத்தில் Airtel கூட நடக்க போகுது. இதெல்லாம் ஏன் வந்து ஒரு டெலிகாம் கம்பெனியோட அவங்க பார்ட்னர்ஷிப் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து நார்த் இந்தியா அந்த சைடெலாம் கவர் ஆகிறதுக்கு டெல்லியில் ஒரு டேட்டா சென்டர் இருக்குது. இதுதான் மூணாவதாக இருக்கக்கூடிய இதுதான் இந்த விசாகப்பட்டினத்தில் பதினஞ்சு பில்லியன் டாலர் ஏசியாவில் இவ்வளோ பெரிய டேட்டா சென்டர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த டேட்டா சென்டரில் சைலண்ட் பார்ட்னர் யார் அப்படின்னா நம்ம Airtel அக்கா தான்.
மாலாக்கா, I love you.
அதாவது அக்ரிமெண்ட் தான், மாதம் மாதம் சம்பளம் வேணால் வாங்கிக்கோ, முழு உரிமை வந்து கூகுளுக்கு தான். அந்த மாரி ஒரு நெட்வொர்க் கம்பெனியோட வந்து பார்ட்னர்ஷிப் வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னா, இப்போ நானே இருக்கேன் அப்படின்னா என்கிட்ட எல்லாமே இருக்குது அப்படின்னா நான் போய் தனியாக விசாகப்பட்டினத்தில் உட்காந்துட்டா மட்டும் எனக்கு எல்லாமே வந்துடாது. மற்ற ரூட்ஸ் டேட்டா எல்லாமே எனக்கு வரணும். இப்போ உதாரணத்துக்கு நார்த் இந்தியாவிலேருந்து வரணும், பெங்களூர்லேருந்து வரணும், திருவனந்தபுரத்துலேருந்து டேட்டாலாம் எனக்கு வரணும் அப்படின்னா, இல்லை இந்த டேட்டா சென்டர்லேருந்து திருவனந்தபுரத்துக்கு டெலிவரி பண்ணோம் அப்படின்னா அப்போது எனக்கு வந்து நெட்வொர்க் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும். அந்த நெட்வொர்க் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் யார் யார் வச்சுருக்காங்க அப்படின்னா Airtel வச்சுருக்காங்க, வோடஃபோன் வச்சுருக்காங்க, டாடா கம்யூனிகேஷன்ஸ் வச்சுருக்காங்க. டாடா கிட்ட இன்னும் மொபைல் யூனிட் மட்டும்தான் இல்லை, ஆனால் பழைய சர்க்கியூட் என்ன அப்படியே லைவ்ல இருக்குது.
கொஞ்சம் ஒடுங்கிருச்சு, ஆனா தங்கம் தான் சார்.
இன்னும் டாடா வந்து நிறைய இடத்துல வந்து ஐஎல்எல் பேண்ட்வித்லாம் பெரிய பெரிய கம்பெனிக்கு வந்து டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ அந்த சர்க்கியூட் இன்னும் இயங்கிட்டு தான் இருக்குது. அதே போல் தான் ஏர்டெல்லுமே வந்து நிறைய கம்பெனிக்கு வந்து பேண்ட்வித் ப்ரொவைட் பண்ணி இன்னும் சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் Airtel கூட வந்து கூகுள் வந்து டைப் வச்சுக்கிட்டாங்க. கூகுள் வந்து விசாகப்பட்டினத்தை ஏன் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, அங்கேயும் சப்மரீன் கேபிள் வந்து போர்ட் வந்து லேண்ட் ஆகுது. இதனால வெளிநாட்டு டிராஃபிக்லாம் ஈஸியாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால விசாகப்பட்டினத்தில் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆல்ரெடி மும்பையில் ஒன்று இருக்குது, இப்போ விசாகப்பட்டினம். இப்போ அது இல்லாமல் சப்மரீன் கேபிள் வந்து கூகுள் வந்து இன்னொன்று வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. இன்னும் ப்ராஜெக்ட் வந்து டெவலப்மெண்ட்டில் தான் இருக்குது. ப்ளூ ராமன் கேட்வே அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த ப்ளூ ராமன் கேட்வே அப்படிங்கிறத இந்தியா வந்து கௌரவிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா, ராமன் அப்படின்னா சர் சி வி, இந்தியாவை சேர்ந்த சர் சி வி ராமன் வந்து கௌரவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த அந்த கேட்வே, அந்த பைப் லைன் இருக்கும்ல, அந்த சப்மரீன் கேபிள் இருக்கும்ல, அந்த கேபிளோடைய பேர் வந்து ப்ளூ ராமன் கேட்வே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த ராமன் மட்டும்தான் இந்தியாவை கௌரவிக்கிறது. ப்ளூங்கிறது மெடிடேரியன் சி, அதாவது அந்த கேபிள் வந்து இத்தாலியில் ஆரம்பித்து அப்புறம் அந்த அரப் கண்ட்ரீஸில் ஒரு லேண்ட் ஆகி அதுக்கப்புறம் வந்து ஏசியாவை வந்து மும்பையில் கனெக்ட் ஆகி அதேமாரி மறுபடியும் திருப்பி சுற்றி வந்து விசாகப்பட்டினத்தில் வந்து கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து அந்த மெடிடேரியன் சி வந்து ரொம்ப ப்ளூ கலரில் இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த ப்ளூ அந்த தூக்கி இங்கே வச்சுக்கிட்டாங்க. இந்தியாவை கௌரவிக்கணும், ஏன்னா இந்தியாவில் தான் அவ்வளோ பெரிய டேட்டா சென்டரில் போய் லேண்ட் ஆக போகுது இல்லை, அங்கே அது மட்டும் தான் ஃபைனல் பாத் அப்படின்னு கிடையாது, இன்னும் இருக்கும். அந்த இடத்துல இந்தியாவை கௌரவிக்கணும் அப்படிங்கிறதுனால ராமன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. அதுதான் ப்ளூ ராமன் கேட்வே அப்படிங்கிறது. இந்த கேபிள் இன்னும் நடைமுறைக்கு வரல, இப்போ இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருந்துட்டு இருக்கு. இந்தியாவில் கூகுள் மட்டும் தான் டேட்டா சென்டர் வச்சிருக்கானா அப்படின்னு கேட்டால் கிடையாது, இன்னும் நிறையா கம்பெனி வச்சிருக்காங்க. சொல்ல போனால் ஏர்டெல்லே ஏர்டெல் நெக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா சென்டர் வச்சிருக்காங்க. அதானியில் அதானி கனெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சிருக்காங்க. சரி, இவங்களுக்குலாம் எதுக்கு டேட்டா சென்டர் அப்படின்னா, அதாவது இது ஒரு கான்செப்ட் ரொம்ப சிம்பிள். பில்டிங்கை கட்டி வாடகைக்கு விடுற வாடகை வாடகைக்கு விடுற மாதிரி தான். இப்போ ஏர்டெல் நெக்ஸ்ட்ரா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவ்வளோ பெரிய பவர், அவ்வளோ பெரிய கூலிங் சிஸ்டம்லாம் போட்டு, ஏன்னா அவ்வளோ டேட்டா ப்ராசஸ் பண்ணோம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக செக்யூரிட்டி, அப்புறம் டேட்டா கூலிங்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால பில்டிங்கை கட்டி, அதாவது பில்டிங்கை கட்டி கூலிங்கை கொடுத்து உனக்கு வந்து வந்து ரேக்கை மட்டும் வச்சுக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த மட்டும் பேர் பேர் மட்டும் தான் ஏர்டெல் நெக்ஸ்ட்ரா. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிறது ஃபேஸ்புக் சர்வர், கூகுள் சர்வர், அது இல்லாமல் ஹெச்டிஎஃப்சிலாம் கொண்டு போய் அங்கே தான் வச்சிருப்பாங்க. ஹெச்டிஎஃப்சி, ஆக்சிஸ், எஸ்பிஐ, இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த டேட்டா சென்டரில் கனெக்ட் ஆவாங்க. ஏன் அந்த இடத்துல டேட்டா சென்டரில் கனெக்ட் ஆவாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. உதாரணத்துக்கு ஸ்விக்கி ஜொமேட்டோ எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு டெலிவரி ஆப். இந்த டெலிவரி ஆப்பில் நமக்கு கூகுள் மேப் மூலியமாக தான் வந்து லோட் ஆகும். இப்போ நம்மளுடைய சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற டெலிவரி பார்ட்னர் வந்து அவங்களுக்கு உங்கள் லொக்கேஷன் வந்து கூகுள் மேப் வழியாக தான் வந்து தேடி வந்து கொடுக்க போகிறாங்க. நம்ம டோர் நம்பரோ அட்ரஸோ ஆதார் கார்டோ பேன் கார்டோ பார்த்தலாம் இல்லை, உங்களுடைய கூகுள் ஜிபிஎஸ் லொக்கேஷன் வந்து கூகுள் மேப்பில் பிங் ஆயிரும், அதுலேருந்து அப்படியே வந்து கொடுத்துட்டு போயிடறாங்க அவங்க. அது அதனால் ஒரு உங்களுடைய லொக்கேஷன் ஜொமேட்டோக்கோ ஸ்விக்கிக்கோ வேணும் அப்படின்னா ஆல்ரெடி கூகுள் மேப் வேணும். கூகுள் மேப் எங்கே இருக்குது? கூகுள் கிட்ட தான் இருக்குது. அப்போது கூகுள் இருக்கிற இடத்துலேயே போய் ஜொமேட்டோவும் ஸ்விக்கியும் அவனோட சர்வர் வச்சிருவான். அதனால் அவனோட எக்ஸ் யூசர் எக்ஸ்பீரியன்ஸ், இப்போது டெலிவரி பார்ட்னர் வந்து மேப் வந்து டக்கு டக்குன்னு அப்டேட் ஆகிறதுக்கு இந்த மாரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா டேட்டா வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். அப்படிங்கிறனால நான் எங்கேயோ இருந்து நான் கூகுள் மேப்பில் கனெக்ட் ஆகிறதுக்கு உங்கள்கிட்டயே டேட்டா சென்டர் இருக்குல்ல, கூகுள் மேப்பு தானே கூகுளோட கூகுளோட இது, நீயே டேட்டா சென்டர் வச்சிருக்கீல்ல, அந்த இடத்துல நான் உன்ட்ட வந்து ஒட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனே போய் ஸ்விக்கியும் ஜொமேட்டோவும் அவனோட சர்வர்லாம் போட்டு அங்கே உட்கார வச்சுக்குவான். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஏன் வந்து இந்த டேட்டா சென்டர் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாருமே அவருடைய அவருடைய டேட்டா எல்லாமே இந்த மாரி Airtel நெக்ஸ்ட்ரா, அதானி கனெக்ட் இந்த மாதிரி டேட்டா சென்டரோட கனெக்ட் ஆகுவாங்க அப்படிங்கிறது. சரி, இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், பதினஞ்சு பில்லியன் அமெரிக்கன் டாலர் இன்வெஸ்ட்மெண்ட், அது இல்லாமல் வந்து சென்ட்ரல் ஏஷியாவுக்கே இதுதான் ஹப்புங்கிறாங்க, கூகுளுடைய ஏஐ டேட்டா சென்டர் அப்படிங்கிறாங்க. இந்த டேட்டா சென்டர்னால எண்ட் யூஸராக எனக்கு வந்து என்ன நன்மை கிடைக்க போகுது அப்படின்னா என்னோட internet speed வந்து பல மடங்கு உயர்ந்துருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆல்ரெடி நான் நூறு எம்பிபிஎஸ் ஸ்பீட் பிளானில் இன்டர்நெட் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அது எனக்கு நூறு எம்பிபிஎஸ் ஸ்பீடு தான். இதில் என்ன எனக்கு மாற்றம் நடந்துற போகுது அப்படின்னா நான் பார்க்குற வீடியோ எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு வந்து மாற்றம் கிடைக்கும். உதாரணத்துக்கு இந்த வீடியோ இப்போ நாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய டேட்டா சென்டரில் ஏதோ ஒரு இடத்துல லோட் ஆகிட்டு இருக்கும். உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு மும்பையில் இருக்கிற டேட்டா சென்டரோ, அது இல்லாமல் நார்த் இந்தியாவில் இருக்கிற கூகுள் டேட்டா, டெல்லியில் இருக்கிற டேட்டா சென்டரோ, இது மட்டும்தானா? கிடையாது. கூகுள் வந்து இந்த மாரி Airtel கூட போய் Airtel வந்து பில்டிங் வாடகை கொடுத்துருக்காங்கல்ல, கூலிங் மில்லாம் வாடகை கொடுக்குறாங்கல்ல, அங்கேயும் போய் கூகுளோடைய சர்வர்லாம் அங்கே வச்சுக்குவாங்க. அந்தமாரி கூகுள் டே கூகுள் அதேமாரி Airtel நெக்ஸ்ட்ராவில் இருக்கிற கூகுள் டேட்டா சென்டரில் லோட் ஆகிட்டு இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அதானிக்கிட்ட டேட்டா சென்டர் இருக்குது, அவனும் பில்டிங்கை கட்டி வாடகைக்கு தான் விட்டுட்டு இருக்கிறான். அங்கேயே கூகுள் சர்வர் இருக்கும், கூகுளோடைய ரேக் இருக்கும், அதுலேருந்து கூட லோட் ஆகிட்டு இருக்கலாம். இப்போ இதோட பிங்கு பார்த்தீங்க அப்படின்னா உதாரணத்துக்கு இந்த வீடியோ எங்கேயோ ஒரு இடத்துல டேட்டா சென்டரில் ஷார்ட்டஸ்ட் பாத்தில் லோட் ஆகிட்டு இருக்கும். இதோட பிங்கு பத்து அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய ஏ டேட்டா சென்டர் மூலிமா லோட லோட் ஆகுது இல்லை, அந்த பத்துங்கிற பிங்கு வந்து அஞ்சா மாறும். அது வந்து இப்போதைக்கு ஸ்டார்டிங் வந்து கூகுளோடைய சர்வீஸோடைய டேட்டா மட்டும்தான் வந்து இந்த அளவுக்கு பிங்க் குறையும். யார் யாரெல்லாம் ஃபியூச்சரில் கூகுளோடைய கூகுளோடைய டேட்டா சென்டரில் போய் என்னோட சர்வரும் கொண்டு போய் வச்சுக்கிறேன், உதாரணத்துக்கு ஸ்விக்கி ஜொமேட்டோவும் நானும் என்ன கதவு திறந்துட்டீங்கன்னா நானும் உள்ளே போய் வச்சுக்குவேன் அப்படின்னு சொன்னான்னா அவனுடைய பிங்கும் கம்மியாகும். அப்போது நம்மளுடைய யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஃபோனில் பத்து எண்பது ஹெச்டி வீடியோ வந்து நம்ம தெளிவாக பஃபர்லாம் பார்க்குறோம் அப்படின்னா ஃபியூச்சரில் ஃபோர் கே வீடியோவை பஃபர் இல்லாமல் பார்க்கலாம். இப்பயும் பஃபர் இல்லாமல் தான் பார்க்கலாம், இருந்தாலும் நார்மல் ஸ்பீட்லேயே ஒரு இருபது எம்பிபிஎஸ் ஸ்பீட்லேயோ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு நார்மல் மினிமம் ஸ்பீட்லேயே கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹை ரெசல்யூஷன் டேட்டாவே வந்து நம்ம வந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியும், ஈஸியாக ஸ்ட்ரீம் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு இது வெறும் சர்வரு அப்படின்ட்டு மட்டும் இல்லாமல் இதில் வந்து சிடிஎன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, அதாவது கண்டென்ட் டெலிவரி நெட்வொர்க். நீங்கள் என்கிட்ட ஒரு ஃபைல் கொடுக்கணும், என்கிட்ட ஃபைல் வந்து ஒரு இடத்துலேருந்து ப்ளே பண்ணி விட்றீங்க, சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா சென்னையிலேருந்து பஸ்ஸில் எனக்கு இங்கே சேலத்தில் கொடுத்துட்றதுக்கு டைம் ஆகும். அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் சேலத்துலேயே ஒரு கடையை போட்டு இந்தாடா நீ கேட்குற ஃபைல் நான் இங்கேயே தந்துடுறேன், நீ சே நீ சென்னை வந்துலாம் வாங்க தேவையில்ல அப்படிங்கிறது தான். அப்படிங்கிற கான்செப்ட் தான் இந்த சிடிஎன் கான்செப்ட், அதாவது கண்டென்ட் டெலிவரி நெட்வொர்க். நீ சென்னை வந்து வாங்கக்கூடிய கண்டென்ட்டை நான் இங்கே ரேக்கை போட்டு சேலத்திலே வச்சுருக்கேன், அதனால் நான் இங்கிருந்து சேலத்துலேருந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு தடவையும் நான் சென்னை போயிட்டு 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 வந்தால் அந்த கண்டென்ட் வந்து போ போக்குவரத்து செலவு மாரி ட்ராவல் பிங்கே வந்து அதிகமாகும். இதே நான் இங்கே சேலத்தில் இருக்குன்னா கை கெட்டின தூரத்துலேயே இருக்கும், டக்குன்னு போய் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு கண்டென்ட் ப்ரொவைடருமே பார்த்தீங்க அப்படின்னா அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ், பிரைம் எல்லாருமே அவருடைய சர்வரை போகிறதும் இல்லாமல் அவருடைய சிடிஎனும் போட்டு வச்சுருவாங்க. ஏதோ ஒரு படம் கேட்டுச்சு அப்படின்னா உதாரணத்துக்கு ஹார்ட் டிஸ்க்னு வச்சுக்கோங்க, அவங்களோட ஹார்ட் டிஸ்க் இங்கே இருக்குன்னா இங்கேருந்து டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாங்க. இதுதான் இந்த கூகுள் டேட்டா சென்டர் மூலிமா நமக்கு இன்டெரக்டாக பெனிஃபிட் ஆகக்கூடிய வாய்ப்பு. நமக்கு வந்து internet speed வந்து இன்க்ரீஸ் ஆகுமோ அப்படின்லாம் கிடையாது. இதுதான் இது வந்து ஏஐ டேட்டா சென்டர் அப்படிங்கிறாங்க. அதாவது ஏதோ ஃபால்ட் ஆகிறதோ இல்லை டேட்டாவை ப்ராசஸ் ஆகிறதோ இந்த வீடியோ வந்து ஒரு இடத்துல போய் ஸ்டோர் ஆகும்ல, இது வந்து முழுக்க முழுக்க ஏஐயே பார்த்துக்கும், மனுஷன் மனுஷன் வேலையை தவிர்த்து இது வந்து ஏஐயே பார்த்துக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, எது எப்படியோ இதுதான். இது வரைக்கும் நம்ம பத்து எண்பது வீடியோவை ஈஸியாக பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் ஃபோர் கே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து ஹை குவாலிட்டி வீடியோவே நம்ம இன்னும் தெளிவாக பார்க்கலாம். டிவி வாங்கும்போது டிவி கடைக்காரங்க வந்து எல்லா டிவிலையும் eight K video four K வீடியோன்னு போட்டு நம்மளுக்கு வெறுப்பேற்றுவாங்கல்ல, அதை நாமளே இனிமேல் லைவாகவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். இதுதான் இந்த ஏஐ டேட்டா சென்டரால் நாம் நமக்கு அடையக்கூடிய பயன். நம்மளுடைய டேட்டா நம்ம நாட்டுக்குள்ளேயே ஸ்டோர் ஆகும். ஏன் இது வந்து வெளிநாட்டு டிராஃபிக்கில் அந்த இடத்துல லோட் ஆகுறாங்க அப்படின்னா வெளிநாட்டு டிராஃபிக் வந்து அவங்களுக்கு தேவை. என்ன தான் இந்தியாவுக்குள்ள இருக்கிற கண்டென்ட் மட்டுமே வேணும் அப்படின்னா முடியாது. நான் அமெரிக்கா சேனல் யூடியூப் சேனல் நான் பார்க்கணும் அப்படின்னா அது வெளிநாட்டு டிராஃபிக் கடலுக்கடிக்குள்ள பூந்து தான் வரும். அப்போது கடலுக்கடியில் இருக்கிற ரூட் எங்கே இருக்குது அப்படின்னா மும்பையில் இருக்குது, விசாகப்பட்டினத்தில் இருக்குது. சரி, சென்னையில் கூகுள் டேட்டா சென்டர் இருக்கா அப்படின்னு கேட்டால் இன்டெரக்டாக இருக்குன்னு தான் அர்த்தம், ஆனால் டைரக்டாலாம் இல்லை. மும்பையில் கூகுளே போய் ஒரு இடத்துல நிறுவி பில்டிங்லாம் செட் பண்ணி சர்வர் ரேக்லாம் போட்டிருக்காங்க. அதே போல தான் விசாகப்பட்டினத்துலையும் போட போகிறாங்க. சென்னையில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஏர்டெல் நெக்ஸ்ட்ரா, அதானி கனெக்ஸ் இந்த மாரி இருக்கக்கூடிய வாடகை கொடுக்குற இடத்துல வந்து தன்னுடைய ரேக்கை வச்சுக்கிட்டு கண்டென்ட்டை வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இப்போதைக்கு நடைமுறை நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயம். இதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புறோம். ஏன்னா இந்த வீடியோ வந்து என்னோட ப நான் எப்படி கொண்டு போகணும் எனக்கு தெரியாமல் அந்த ஸ்பாட்டில் பேச ஆரம்பித்தோம், புரிஞ்சுதான்னு தெரில. சரி, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.